கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62வது அதிகாரம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது: நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் ரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் கூறுகிறார். ஆண்டவர் கூறுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள். சீயோன் குமாரத்தியை நோக்கி உன் ரட்சிப்பு வருகிறது, அவர் அருளும் பலனும் அவரோடு கூட நமக்கு வருகிறது. ஆண்டவர் சீயோன் குமாரத்தி என்று நம்மை அழைக்கிறார். சீயோனிலே எக்காளம் ஊதுங்கள் என்று கூட ஒரு வசனம் சொல்லுகிறது. நம்மை உயர்ந்த ஸ்தலத்தில் அவர் வைத்திருக்கிறார். நான் சீயோன் குமாரத்தியாக இருக்கிற வேளையிலே நமக்கு ரட்சிப்பு அவரால் தான் வரும். நமக்கு அருளக்கூடிய பலன் அவரோடு கூட தான் வரும். அவர் தரக்கூடிய பிரதிபலனும் அவருக்கு முன்பாக இருக்கிறது. இதை நீங்க சொல்லுங்க ஐயா. நான் ஆண்டவருடைய பிள்ளையாக சீயோன் குமாரத்தியாக இருப்பேனே என்றால் எதை குறித்தும் நான் கவலை கொள்ளாமல், எதை குறித்தும் நான் கலங்காமல், எனக்காக என் ஆண்டவர் சொல்லியிருக்கிற காரியங்கள் என்ன? உன் ரட்சிப்பு அவரால், என் ஆண்டவரால் தான் எனக்கு பாதுகாப்பு, என் ஆண்டவரால் தான் எனக்கு விடுதலை, என் ஆண்டவரால் தான் எனக்கு பலன், என் ஆண்டவரால் தான் அப்படிங்கிற ஒரு சிந்தை நமக்குள்ளே இருந்து கொண்டிருக்கணும். இப்படி இருந்து கொண்டிருந்தால் ஆண்டவர் மேல உள்ள பிடிமானம் நமக்கு இன்னும் நெருங்க செய்யும். அவர் மேல இன்னும் நமக்கு உரிமை கொள்ள செய்யும். நான் சீயோன் குமாரத்தியாக இருக்கிறேன், என் மேலே என் ஆண்டவர் ரொம்ப கரிசனை உள்ளவராக இருக்கிறார். தக்க சமயத்திலே ஏற்ற காலத்திலே ரட்சிப்பு அவர் மூலமாக எனக்கு வரும். ஒருவேளை நான் இப்பொழுது நெருக்கடிக்குள்ளே இருக்கலாம், ஒரு நாள் வரும். அந்த நாள் ஆச்சரியமான விடுதலை, ஆச்சரியமான ரட்சிப்பு, ஆச்சரியமான ஆசீர்வாதம். இப்படிப்பட்ட காரியங்களை அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தருகிறார். நல்ல ஆண்டவரே, நீர் பேசி நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் சுதந்தரிக்க உம்முடைய வார்த்தைகளில் உறுதியாக இருக்கக்கூடிய கிருபைகளை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.